வணக்கம். இது JAFFNA Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய விசேட செய்திகள். 168 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு பெற்கும் செயலமர்வில் தெரிவிக்கப்பட்ட விசேட விடயங்கள். மக்களின் அபிலாசைகள் மிகவும் மிக தீவிரமாக இருக்கும் வேளையில் அந்த அபிலாசைகளை நிறைவேற்ற பாராளுமன்ற முறைமையை பிரயோகப்படுத்துவது மிக முக்கியமானது. ஏற்பட்டுள்ள மாற்றத்தினூடாக பொதுமக்களின் அரசியல் முதிர்ச்சியை புரிந்து கொண்டு செயற்படும் பரந்த பொறுப்பு மக்கள் பிரதிகளிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. திறந்த பாராளுமன்றம் என்ற எண்ணக்கருவை வலுப்படுத்தி பொதுமக்கள் பிரதிநிதிகளூடாக பாராளுமன்றத்தை பொதுமக்களுக்கு நெருக்கமாக கொண்டு செல்ல வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இம்முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் 162 பேர் புதிய உறுப்பினர்களாக இருப்பது விசேடம். மக்கள் மிகவும் பலமான பாராளுமன்றத்தை தெரிவு செய்திருக்கும் சூழ்நிலையில் மக்களின் எதிர்பார்ப்புகளை முழுமையாக நிறைவேற்றுவது அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் பிரதான கடமைகள். கடந்த காலத்தில் ஏற்பட்ட அரசியல் சமூக பரிமாற்றம், பொதுமக்கள் மத்தியில் காணப்பட்ட அரசியல் முதிர்ச்சியை எடுத்து காட்டுவது சுட்டிக்காட்டிய பிரதமர், இந்த செய்தியை புரிந்து கொண்ட நபர்கள் என்ற ரீதியில் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரிய பொறுப்பிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். செயலமர்வில் முதலாவது நாளில் 168 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றிருந்தனர். புதிய பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்படும் போது சம்பிரதாயபூர்வமாக மேற்கொள்ளப்படும் செயற்பாடாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த செயலமர்வு 27ஆம் தேதி வரை இடம்பெற இருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. முதல் பாராளுமன்ற நிகழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம். பாராளுமன்றத்தில் அண்மையான நாற்காலி விவகாரம் தொடர்பாக 25 பாராளுமன்ற கூட்டத்தில் பகிரங்க மன்னிப்பு கோரியிருக்கின்றனர். எங்கள் எல்லா விவாதங்களிலும் அலங்காரத்தையும் மரியாதையும் பேணுவது முக்கியத்துவத்தை நான் ஒப்புக்கொள்கின்றேன். ஆக்கப்பூர்வமான உரையாடல், நேர்மையான மாற்றத்தை நோக்கி நாங்கள் இணைந்து பணியாற்றும் போது எமது சக ஊழியர்கள் பொதுமக்களின் புரிதலை நான் பாராட்டுகின்றேன். புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான செயல்மரபு இன்று பாராளுமன்றத்தில் ஆரம்பித்துள்ள விடயமும் குறிப்பிடத்தக்கது. எனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வேண்டுகோள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வின் போது நடந்து கொண்ட விதத்துக்கு எதிர்ப்பு வெளியாகியுள்ளதனால் தனக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். நாடாளுமன்ற ஆசனம் தொடர்பாக சம்பவத்தில் என்னால் வீதியில் நடக்கக்கூட முடியாத நிலைமைகள் காணப்படுகின்றன. ஊடகங்கள் 45-50 நிமிடங்கள் என்னை பேட்டி கண்டன. அவர்கள் நான் விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்தவனா என்று கேள்வி எழுப்புகின்றார்கள். எனினும் இரண்டாவது கேள்விக்கான எனது பதிலை அவர்கள் வேண்டுமென்றே தவிர்த்து கொண்டுள்ளனர். இதனால் வீதியில் இறங்க முடியாத நிலைமைகள் காணப்படுகின்றன. நாடாளுமன்ற சிறப்புரிமையின் கீழ் எனக்கு வழங்கப்படும் பாதுகாப்பை நாடாளுமன்ற அதிகாரிகள் எப்போது வழங்குவார் என்ற கேள்வி கேட்டிருக்கின்றார் அர்ச்சுனா.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சிவப்பு எச்சரிக்கை வழங்கப்படுகின்றது. சிவப்பு வானிலை எச்சரிக்கையை பொதுமக்கள் மிக அவதானத்துடன் செயற்படுமாறு கோரிக்கை. எதிர்வரும் 27ஆம் தேதி வரை தொடரும் என்றும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வுகூறலை வழங்கியுள்ளனர். அடுத்த 24 மணித்தியாலயங்களில் வடமாகாணம், திருகோணமலை மாவட்டத்தில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். இதே நேரத்தில் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகூடிய மழைகள் பொழிந்த வண்ணம் இருக்கின்றது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு, மத்திய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாக்கியுள்ளதனால் இந்த நிலைமைகள் ஏற்பட்டுள்ளன. வடக்கு, வடமத்திய கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலயத்துக்கு 40 அல்லது 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். ஊடகவியலாளர்களால் நாட்டில் இனவாதம், அர்ச்சுனாவின் கருத்தால் எழப்போகும் சர்ச்சைகள். ஊடகங்கள் செய்தி வெளியிடும் போது தெரிவுபடுத்துகின்றீர்கள். உண்மையில் இனவாதமாக செயற்படும் ஊடகங்களால் நாட்டில் பிரச்சினைகள் ஏற்படுவதாகவும் ஊடகங்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற சமூக வலைதள பதிவுகள் மூலம் மிகவும் பிரபலமடைந்த வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா கோரிக்கை. 10வது நாடாளுமன்றம் முதல் நாள் அமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக விசேடமாக ஆசன ஒதுக்கீடுகள் எதுவும் இருக்காது என்பதுடன் விரும்பிய ஆசனத்தில் அமர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அங்கிருந்த பாதுகாவலர்கள் வேறு ஆசனத்தில் அமரச் சொன்னதை தொடர்ந்து ஒரு சில நிமிடங்களில் அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். புதிய அமர்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்கு வேண்டுமானாலும் அமரலாம். ஆனால் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் ஆசனங்களுக்கு வரையறை உண்டோ, சம்பிரதாயம் உண்டோ? பணியாளர்கள் கூற சம்பிரதாயத்தை மறுத்துத்தான் வந்திருக்கின்றேன் என்று ராமநாதன் பதில் வழங்கியிருக்கின்றார். மீண்டும் மீண்டும் சமூக வலைத்தள பக்கத்தில் அவர் நேரடி காணொலிகளை வெளியிடுவதனால் தற்பொழுது இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை சில பிரபல ஊடகங்கள் நேர்காணல் செய்திருக்கின்றது. குறுகிய நிலையில் தங்களுக்கு ஏற்றவாறு செம்மைப்படுத்தி தவறான அர்த்தப்பாடுடன் வெளியிடுவதாக குற்றம் சுமத்தியிருக்கின்றார். தொடர்ந்து ஊடகங்கள், ஊடகவியல்கள் இவ்வாறான செயல்கள் தான் சமத்துவம் இல்லாமல் போகின்றது. இன்று நாடாளுமன்றில் எங்களுக்கு எவ்வித பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. நாமும் சாதாரண மக்களைப் போன்றுதான் வெளியில் செல்கின்றோம். நீங்கள் பரப்பும் செய்திகளில் எங்களுக்கு பாதுகாப்பின்மை ஏற்படுகின்றது. நான் நாடாளுமன்றம் செல்லும் போது எதிர்க்கட்சி தலைவர் ஒரு நபர் தெரிவு செய்யப்படவில்லை. அப்போது எப்படி நான் அமர்ந்த கதிரை எதிர்க்கட்சி தலைவருடையது என்று கூற முடியும்?